Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சும்மா இருக்கும் சாமியாருக்கு பட்டை சோறு. ஒரு ஊர்ல ஒரு கோவில் ஒன்று இருந்தது. அரசாங்கம் அந்த கோயிலை பராமரித்து வந்தது. அதிகாரிகள் அவ்வப்போது வந்து கணக்கு வழக்குகளை சரிபார்ப்பது தான் வழக்கம். அந்த வகையில ஒரு சமயம் அரசாங்க அதிகாரி ஒருத்தர் அங்க வந்தார். கோயில் நிர்வாக அதிகாரி கணக்கு புத்தகங்கள் மற்றும் பதிவேடுகளை எடுத்து வந்து அவர் முன்னாடி வச்சார். அந்த அதிகாரி கோயில் செலவு கணக்கு பார்த்து கொண்டிருந்தார். சும்மா இருக்கும் சாமியாருக்கு ஒரு பட்ட சோறு அப்படின்னு தினமும் செலவு பட்டியலில் எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்து அவரு, சும்மா இருக்கிறவருக்கு எதுக்கு சோறு போடணும், அதை உடனே நிறுத்துங்க அப்படின்னு ஆணையும் இட்டாரு. உடனே ஆலய ஊழியர்கள் அதிகாரிகளை நெருங்கி மெல்ல சொன்னாங்க, ஐயா, சும்மா இருப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. அதனாலதான் அவருக்கு சோறு வழங்குறோம். இந்த விளக்கம் அந்த அதிகாரிக்கு திருப்தியே அளிக்கவே இல்லை. எனவே அது பற்றி அவர் ஒண்ணுமே சொல்லாமலேயே அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள், சும்மா இருப்பது என்ன அவ்வளவு சுலபமான காரியம் தானே, சிறிது நேரம் தானும் சும்மா இருந்து பார்க்கலாம் அப்படின்னு கோவிலுக்கு வந்து சும்மா இருக்கும் சாமியாரோட அருகில அமர்ந்தாரு. மனம் அலைய ஆரம்பித்தது. கோவிலுக்கு சம்பந்தமில்லாத அனைத்து நினைவுகளுமே அவருக்கு வந்தது. மனசு அடங்க மறுத்தது. கொஞ்ச நேரம் கண்களை மூடி தியானம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணாரு. சிறிது நேரத்திற்கு மேல கண்களை மூடி அவரால் இருக்கவே முடியல. தான் கொண்டு வந்த ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டினாரு. அதுல கவனத்தை செலுத்தினாரு. காகம் ஒண்ணு எங்கேயோ கத்துற சத்தம் அவர் காதுல விழுந்து கொண்டே இருந்தது. கண்களையும் காதுகளையும் கட்டுப்படுத்த முயன்றாரு. மனம் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சது. மகளுக்கு வரன் தேட வேணும், மகனுக்கு வேலை தேட வேணும். மறுபடி எதையும் நினைக்காம தியானம் செய்ய முயன்றாரு அவரு. திடீர் என ஒரு மனம் வந்து மூக்க தொட்டது. சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம் பள்ளி மடத்துல தயாரித்து கொண்டிருந்தாங்க. மனம் அங்கு சென்றது. அதை நினைத்ததும் வயிறு பசித்தது போல இருந்தது அவருக்கு. அதை நினைத்து கொண்டிருந்தார். அதிகாரி திணறி போனார். அவரின் சொல்லுக்கு ஊழியர்கள் கட்டுப்படுறாங்க. உள்ள இருக்கிற அவர் மனம் கட்டுப்பட மறுக்கிறது. அதிகாரி அலைப்பாய்கிற மனதை அடக்க முயன்று அது முடியாமல் சோர்ந்தும் போனார். சும்மா இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு புரிந்தது. உடனே மறுபடியும் பதிவேட்டை கொண்டு வர சொன்னார். அதுல எழுதினாரு, சும்மா இருக்கும் சாமியாருக்கு இனி இரட்டை பட்டை சோறு அப்படின்னு. மனம் தியானம் இரண்டுமே ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உள்ளது. மனம் முடிந்து போகிற இடத்துல தான் தியானம் ஆரம்பமாகிறது. எனவே தியானம் இருக்கிற இடத்துல மனம் இல்லை. மனம் செயல்படுகின்ற வரையில தியானம் ஆரம்பமாக போவதும் இல்லை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.